தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஒரு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குருவுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாயோடு சூரியன் இணைந்து காணப்படுகிறது. மேலும் புதனுடன் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இணைந்து உள்ளது. இந்த கிரக அமைப்புகள் மூலமாக நமது மீன ராசிக்கு இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக, ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையும். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் யோகமான தினமாக அமைந்த அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் மங்கள செய்திகள் இன்று உங்கள் வீடு தேடி வரும் கூடிய பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது காரியங்களையும் நீங்கள் இன்று எந்தவித தடையுமின்றி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே நீங்கள் உங்களது காரியங்களை முறையாக பட்டியலிட்டு திட்டமிட்டு செயல்படுவது ஒரு நல்ல பலனை அளிக்கும். இன்றைய தினம் நீங்கள் துன்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவுவதற்கு உங்கள் சக்தியை பயன்படுத்துவதால் உங்களுக்கு இன்று நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் இன்று பிறரின் நன்மைக்காக உங்களது சக்தியை பயன்படுத்த வேண்டும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்குவதில் அதிக ஆர்வம் ஏற்படும். வீடு, மனை, நிலம் போன்ற ஏதாவது ஒன்றை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு இன்று உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல நன்மைகளை நீங்கள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது ப்ராஜெக்ட்களை நீங்கள் முடிக்க முடிப்பதற்கு உங்களது குழந்தைகளின் உதவியை நீங்கள் நாடலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீங்களே இன்று ஆதிக்கம் செலுத்துவீர்கள். இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். உங்கள் கை இன்றைய தினம் ஓங்கி இருக்கும். நன்றாக இன்றைய தினம் உங்களது வேலை பணிகள் சிறப்பானதாக முடித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சிறந்த நாட்களில் ஒன்றாக உங்களது அலுவலக பணிகள் அனை அமையும். இன்றைய தினம் உங்களது சக ஊழியர்களும் உங்களது வேலைகளை பாராட்டி உங்களை ஊக்குவிப்பார்கள். இதனால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சிகள் பெருகும் ஒரு நல்ல நாளாக அமையும். உங்களுக்கு பாராட்டுகள் இன்று கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது வேலைகளால் உங்களது முதலாளியும் இன்று உங்களது அலுவலக பணியை பாராட்டக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். அதிக லாபங்களை ஈட்ட முடியும். தொழில் ரீதியாக இன்று புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நேரத்தை உங்களது நண்பர்களுடன் வீணாக நீங்கள் வீணடிக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே அதில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களை சந்தோஷப்படுத்த அனைத்து முயற்சிகளையும் இன்று செய்யக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணியில் உள்ள பொறுப்புகள் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்பான இழுபறியான நிலை மாறி இன்று உங்களுக்கு நல்ல சாதகமான நல்ல பலன்களை நீங்கள் இன்று அரசு வழியாக பெறுவீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு வேண்டும். உணவு விஷயத்தில் மற்றும் சற்று கவனம் வேண்டும். இன்றைய தினம் பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இன்று கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக நல்ல நன்மைகளையும் இன்று நீங்கள் கிடைக்கப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மனம் மகிழும்படி மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது காரியங்களில் இருந்து வந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகக்கூடிய யோகமான தினமாக இன்று அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களில் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது கண்டிப்பாக நல்ல முடிவுக்கு வரும். இழுபறியான நிலை மாறி இன்று உங்களுக்கு நல்ல சலுகைகள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் இன்று அரசு வழியில் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது இன்று அவசியம். உங்கள் உடல்நலனில் சற்று அதிக அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களிலும் கூடுதல் பாதுகாப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் உணவு விஷயங்களிலும் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதால் இன்றைய தினம் நீங்கள் பயணங்களை தவிர்க்காமல் அதை மேற்கொண்டு நன்மைகளை பெறுங்கள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முதலீடுகள் தொடர்பான எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் தொழிலில் நீங்கள் அதிக முதலீடுகளை செய்து மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். அதன் மூலமாக நல்ல நன்மைகளையும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் விலகி இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களையும் துரிதமாகவும் எளிதாகவும் விரைவாகவும் முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் எல்லோ. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.